போயிட்டு வரேன். சரி. பாலப்பட்டு போறேன். ஆமா. சரி, வரேன்.
வா.
இந்தாங்க. உள்ள தருவாங்களா இப்ப?
இந்த இப்போ இங்கே வந்து தருவாங்க.
ஆ. வாங்கி, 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 அதையும் வாங்கி. சாப்பிட்டு போ.
கடையில் சாப்பிட்டோம், போயிடும், கடைக்கு தான் போதும்.
சரி.
போயிட்டு ஃபுல்லாக.
ஏன் உட்காந்துக்கிற? அன்னைக்கு புடவை கொடுத்து கட்டிட்டீங்க, என்ன பண்ணீங்க? வச்சுக்கிறியா? கட்டு, நல்ல புடவை கட்டு. சாப்பிடு வந்துங்களா? பணியாரம் அது. சாப்பிடுங்க, வரேன். இந்தா சாப்பிடுறாங்க. சாப்பிடுங்க. ஏவா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடுதா? சாப்பிட வாங்கி வாங்க, வாங்க. இங்க வாங்க. ஏஞ்சி, ஏஞ்சி, ஏஞ்சி வாங்க. சாப்பிடுங்க, வரட்டுங்களா? எங்க வேகமா ஓடுற? எங்க வேகமா ஓடுற? சரி, போறியா? எங்க குழந்தைங்க? பாய் வீட்லயே இருக்கா? சரி, சாப்பிடு. சரி. என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பாடு. இட்லி வாங்கிக்கோங்க. இட்லி, இட்லி, இட்லி வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டு உட்காந்து ஏன் சும்மா உட்காந்துக்கிறீங்க? சரி, ரைட், ரைட். சரி, வரேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு தான். சாப்பிடுங்க, விட்டுங்களா? சரி. நான் அங்க எங்க போறீங்க? எங்க போறீங்க?
ஐயா.
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்க பேர் அன்னைக்கு மறந்துட்டேன், உங்க பேர்?
அம்மையப்பன்.
அம்மையப்பன். போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. ஆ, ஆ. ஆ, ஆ.
சட்டை மாத்த மாட்டேங்கிறீங்க. சட்டை வாங்கிறது உங்களுக்கு என்ன? சரி, சாப்பிடுங்க வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? ஏடா சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போடுறீங்க? எப்ப போடுங்க மொட்டைலாம்? ஒரு மாசம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுங்க. திருப்பதி போனீங்க, எங்க போனீங்க?
இங்கேயே வெட்டிட்டேன்.
இங்கேயே விட்டுட்டீங்களா? சரி, சாப்பிடுங்க. இத்தனை கூப்பிடுறானே, உங்க இத்தனை கூப்பிட்டா காய் கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்க போனீங்க இப்ப? இந்தாங்க. வெட்டங்க, வெட்டங்க, வெட்டங்க. நான் பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு காய் கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு. சரி, பார்த்தீங்களா? போயிட்டு வந்தேன், போயிட்டு வரேன். எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு போங்க போங்க. அது குழி பணியாரம், குழி பணியாரம்.